இன்று நாங்கள் எங்களுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஏற்கனவே சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தது ஒரு குழு நாங்கள் ஐந்து பேர் கொண்ட குழு ஏற்கனவே தீர்மானித்ததை கேள்வி அறிந்திருப்பீர்கள் நாங்கள் ஒரு இந்த தேர்தலில் எங்களுடைய மக்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்ன அடிப்படையில் வாக்களிக்க வேண்டும் அதற்காக நாங்கள் எங்களுடைய கட்சி ரீதியான கொள்கை ഇനപ്രചന തീർ അതക്കാർ ഒരു സമസ്റ്റി അടിപ്പട അടിപ്പാണ് തീർമാനങ്ങൾ അതിന് അടിപ്പിക്കപ്പെട്ട അടിപ്പ് തരും വേപ്പറായി സജിത് പ്രേമദാസ അവ അവരുടെ கொள்கை அறிக்கை அதாவது அரசியல் தேர்தல் அறிக்கை விடய தேர்தல் அறிக்கை விடயங்களையும் நாங்கள் கருத்தில் கொண்டு அந்த அதில் எங்களுக்கும் அவருக்கும் இணக்கம் ஏற்படக்கூடிய விடயங்களை அடையாளப்படுத்தி நாங்கள் மிக விரைவில் பது பதினாலாம் தேதிக்கு முன்னர் அல்லது பதினைந்தாம் தேதி எங்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கை நாங்கள் பொதுமக்களுடைய பொதுமக்களுக்காக ஒரு அறிக்கையை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம் எங்களுடைய இந்த தேர்தல் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய கொள்கை அறி கொள்கை அடிப்படையானதும் இனத்தினுடைய விடுதலை அடிப்படையானதும் அதே நேரத்தில் சஜித் பிரேமதாசனுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களில் எங்களுடைய அபிப்பிராயம் எங்களுடைய கருத்து என்ன என்ற அடிப்படையிலும் அந்த அறிக்கையை நாங்கள் வெளியிடுவதற்கு இருக்கின்றோம் அநேகமாக பதினாலு பதினைந்தாம் தேதிகளில் நாங்கள் மீண்டும் இந்த ஐவரடங்கிய குழு அந்த அறிக்கையை நாங்கள் பத்திரிகையாளருக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் வெளியிடுவோம் நான் ஒன்றும் மாறுபட்ட கருத்தை சொல்லவில்லை நான் ஆரம்பத்திலும் சொன்ன கருத்து என்னுடைய கருத்துக்களை விட கட்சி நான் அந்த கட்சி கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை அவர்கள் எடுத்த தீர்மானம் என்ன என்பதற்கு விளக்கம் எனக்கு தேவைப்பட்டு வந்தது அந்த நேரத்தில் நான் அந்த சொன்ன கருத்து கட்சி எடுத்த தீர்மானத்தை பற்றி நாங்கள் ஆராய்ந்து எவ்வாறு அந்த அதை மக்கள் மத்தியில் முன்வைப்பது என்பதை பற்றி தான் நான் சொன்னான் வேறு ஒரு விதமான கருத்து நான் சொல்லவில்லை பத்திரிகை கொடுக்குற ஒரு தலைப்பு செய்தியாக போ கண்டுபிடித்து வெளியிட்டதை நான் மாறுபட்டி சொன்னேன் என்ற கருத்தை ப பரப்புவது பிள்ளையானது அதனுபடியால் அந்த விடயத்தில் தான் இப்பொழுதும் கட்சி எடுத்த முடிவில் நான் அந்த நேரத்தில் பங்கு பெற்ற முடியாத நேரத்தில் வெளியிட்ட கருத்தை நான் மீண்டும் கட்சியோடு நாங்கள் பேசுவதற்கு நாங்கள் இன்றும் மூன்றாவது முறையும் நாங்கள் சந்தித்து பேசி கொண்டிருக்கின்றோம் அதனுடைய இறுதி முடிவை நாங்கள் எப்பொழுது எடுப்போம் என்பதில் சொல்லப்படுவது தான் மிக முக்கியமானது அதன்படியால் நாங்கள் கட்சியை எடுத்த தீர்மானம் என்பது இன்றும் அதில் நாங்கள் என்ன மாற்றங்கள் திருத்தங்கள் செய்யப்பட வேணுமோ அதை பற்றியும் நாங்கள் பேசியிருக்கின்றோம் அதற்கு பொருத்தமான ஒரு அறிக்கையை நாங்கள் பதினாலு பதினைந்தாம் தேதிகளில் பொதுமக்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நாங்கள் கூறுவதாக நான் இப்பொழுதும் கூறியிருக்கின்றேன் அதன்படியால் கட்சியினுடைய பலம் மக்களுடைய பலம் இந்த ஜனநாயக ரீதியாக வாக்களிக்கின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தேவைப்பட்ட திருத்தங்களை செய்து இறுதியாக நாங்கள் ஒரு அறிக்கையை தயாரித்து வெளியிடுவதுதான் என்னுடைய எங்களுடைய தேர்தல் சம்பந்தமான அறிக்கையாக இருக்க முடியும் அதை நான் கட்சியின் தலைவர் என்ற முறையிலும் இன்றைக்கும் நாங்கள் அதற்கு அந்த அறிக்கையை தயாரிப்பதற்கு நியமித்த குழுவோடு மட்டும் நாங்கள் இப்பொழுது பேசி அந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு தீர்மானிக்க தீர்மானம் மாறுபடலாம் அதை பற்றி நான் ப பதில் சொல்லத் தயாரில்லை என்றால் நாங்கள் இன்றைக்கு பேசியதன் தொடர்ச்சியாக அடுத்த கூட்டத்தில்